அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சிக்கன் மிளகு கறி பண்ணுறோம். இதுக்கு என்னென்ன தேவைன்னா சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப நல்லா தேவை. மற்றபடி எல்லாம் இதுக்கு அந்த வெங்காயம் தான் வாசம் தூக்கி கொடுக்கும் டேஸ்ட்டு. ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு காரத்துக்கு நம்ம என்ன போட போகிறோன்னா காஞ்ச மிளகா ரெண்டு போட்டு தாளிச்சுக்கோங்க. ஏன்னா அதில் வந்து வாசனை வந்து இறங்குறதுக்கு தான், காரம் அவ்வளோவா இருக்காது. கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் அதுக்காக போட்டுக்கிறோம். காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணுங்க. நான் இதுக்கு முன்னாடியே சிக்கனை வேக உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ சிக்கனை வேக வச்சு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோன்னா நல்லா பொடுசாக அரிஞ்சு ஜீரகமும் போட்டு தாளிச்சுக்கோங்க. ஜீரகம் வந்து பொடி இருந்ததுன்னா நீங்கள் இறக்கும்போது ஜீரக பொடியும் மிளகுத்தூளும் போட்டு இறக்குங்க. என்கிட்ட ஜீரகத்தூள் இல்லை, அதனால் இப்போ எண்ணெயிலேயே கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கிறேங்க. அடுத்து தனி மிளகாத்தூள் போட்டு எண்ணெயை அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா மிளகாத்தூள் வந்து கருப்பாகும். சிம்மில் வச்சு அதை சிக்கனை போட்டு வதக்கிட்டு சிக்கனையும் போடுங்க. சிக்கனை போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு தேவைன்னா உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நான் கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் இப்போ போட்டுக்கிட்டேன் கறி போட்டதுக்கப்புறம். இந்த ஸ்டேஜில் மிளகுத்தூள் இறக்க போகும்போது மிளகுத்தூள் போட்டு இறக்குங்க. இந்த ஸ்டேஜில் ஜீரகத்தூள் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் ஜீரகத்தூள் போடலை. ஜீரகம் போட்டு தாளிச்சேன்ல, வெங்காயத்திலே போட்டேன்ல, அதனால் இப்போ மிளகுத்தூள் மட்டும் போட்டு நல்லா இதை வந்து சுடு சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி இறக்குறேன். இறக்கும் போகும்போது பார்த்திங்களா, இதுக்கு மேக்ஸிமம் நல்லெண்ணெய் ஊற்றியே தாளித்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டேஸ்டியான மிளகு சிக்கன் ரெடிங்க. வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சிம்பிளானது தான், இதுக்கு வேறு ஒன்றுமே தேவை கிடையாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுப்பை அமர்த்திடுவோம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.